வந்தே சரணம் புகுமடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கர் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே.
தன்னிடம் வந்து சரணடையும் பக்தர்களுக்கு அன்புடன் ஸ்வர்கலோக பதவியை அளிக்கும் அன்னை அபா அபிராமியானவள் தான் பிரமதேவனின் நான்கு முகங்களிலும் தேன் வடியும் துளசி மாலையுடன் பருத்த கௌஸ்துபமணியையும் கழுத்தில் அணிந்து திருமாலின் மார்பிலும் சிவபெருமானின் இடப்பாகத்திலும் செந்தேன் சொரியும் தாமரை மலரிலும் ஒளிமிக்க கிர கிரணங்களையும் கொண்ட சூரியனிடத்திலும் சந்திரனிடத்திலும் சென்று வீற்றிருப்பாள்.